mithunam ராசி. இந்த ராசிக்காரங்க வந்து ரொம்பவுமே புத்தி கூர்மை உள்ளவங்களா இருப்பீங்க. தகவல் தொடர்பு திறன் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பிரச்சனைகளை எதிரில் தீர்க்கும் ஆற்றல் கொண்டவங்க தான் மிதுன ராசி அன்பர்கள். நீங்கள் புதன் பகவானின் அம்சத்தை கொண்டதுனால இந்த ராசியில் இருக்கவங்க எப்பொழுதுமே பாருங்க ரொம்பவுமே சிறப்பாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. விஷ்ணு பகவானின் பலவித குணங்கள் மிதுன ராசி அன்பர்கள் கிட்ட பொதுவாகவே இருக்கும். பொதுவாக இந்த மிதுன ராசிக்காரங்க புதிய வாய்ப்புகளை பெறுவதில் ரொம்பவுமே முயற்சி செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களோட திறமைகளை சரியான முறையில் வெளிப்படுத்துவீங்க. நீங்கள் செயல்படுத்துகிற ஒவ்வொரு துறையிலையுமே சிறந்த ஒரு மாற்றங்களை கொண்டு வரக்கூடியவங்க தான் மிதுன ராசி அன்பர்கள். நீங்கள் உங்களுக்கு மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது அமையும்? குடும்பம், தொழில், காதல், உறவு, நிதி நிலைமை இதிலெல்லாம் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும்? என்ன விஷயங்கள் உங்களுக்கு பலமாக அமையும்? என்ன விஷயங்கள் உங்களோட செயல்களால் பாதகமாக அமையும்? இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டதுனால புதன்கிழமையில விஷ்ணு பகவானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா எல்லா விதத்திலையுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும், நல்ல வித முன்னேற்றத்தையும் பெற முடியும். உங்களுக்கு விஷ்ணு பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் விஷ்ணுவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. விஷ்ணு பகவானின் பரிபூரணமான ஒரு அருளும் கிடைக்கப்பெற்று மிதுன ராசி அன்பர்கள் நீங்க உங்களோட வாழ்க்கையில சிறப்பானது ஒரு முன்னேற்றம் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக விஷ்ணு பெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைக்கும் எளிய முறையில் தீர்வு பெற டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சிக்கலாம். நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாக அவங்களோட ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில் சிறப்பான ஒரு முன்னேற்றம் கண்டதாக சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கும் பயன்பெறும். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இதனால என்ன பயன்கள் உருவாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை கணிச்சிக்கலாம். விஷ்ணு பகவானின் குணம் நிறைந்திருக்கக்கூடிய நீங்கள் இந்த ஒரு ராசி காற்று ராசியாக பார்க்கப்படுது. ராசிக்கு அதிபதி புதன். மிதுன ராசிக்காரங்க விஷ்ணு பகவானை தொடர்ந்து வழிபட்டால் எல்லா விதத்திலுமே நல்ல ஒரு நன்மைகளை பெற முடியும். புத்தி கூர்மையும் சாதுரியமும் உங்ககிட்ட இயல்பாகவே இருக்கும். சிறப்பான பேச்சு திறமை உங்ககிட்ட இருக்கும். மற்றவங்களை கவரக்கூடிய அளவுக்கு உங்களோட பேச்சு திறமை இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையுமே தெளிவான யூகங்களை வகுத்து தீர்வு காணக்கூடியதுல வல்லவர்களாக நீங்கள் இருப்பீங்க. வாழ்க்கையில புதிய புதிய தொடக்கத்தை எதிர்பார்ப்பீங்க. குறிப்பாக தொழில் மற்றும் உறவுகளில் சிறப்பான முன்னேற்றத்தை எப்பொழுதுமே உருவாக்கிட்டே இருப்பீங்க. வாழ்க்கையில பல்வேறு முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கும். கும்ப ராசிக்காரங்களை உங்களோட வாழ்க்கை துணையாக நீங்கள் அமைச்சிக்கிட்டீங்கன்னா சிறப்பான நன்மைகளை பெற முடியும். மீன ராசிக்காரங்க பொருளாதார ரீதியாக வளர்ச்சியும் கொடுப்பாங்க. இந்த ரெண்டு ராசியுமே மிதுன ராசிக்கு ரொம்ப உகந்த ஒரு ராசியாக பார்க்கப்படுது. கும்பம் மற்றும் மீன ராசி மிதுன ராசி அன்பர்கள் ஒரு ஒற்றுமை சிறப்பானதாக இருக்கும். காலச்சக்கரத்தில் மூணாவது வீடு தான் இந்த மிதுனம். காற்றின் தத்துவம் கொண்டது. மாதத்தின் அடிப்படையில் பார்த்தா இது ஆனி மாசத்தை தொடர்பு உடையதாக இருக்கு.
மிதுன ராசிக்கு மேசம், துலாம், கும்பம், சிம்மம், தனுசு இதெல்லாம் நட்பு கொண்ட ராசியாக பார்க்கப்படுது. மற்றது எல்லாமே பகை ராசியாக இருக்குது. இந்த மிதுன ராசியில் இருக்கிறவங்க பாருங்க, உயரமான தோற்றமும் சதைப்பிடிப்பு இல்லாத மெலிந்த உடலும் இருக்கும். நீல வட்ட முகமும் நேரான உயர்ந்த மூக்கும் கொண்டவங்களா இருப்பீங்க. இறுக்கம் கொண்ட பற்களும் விரிந்த மார்பும் மார்பில் ரோமம் கொண்டவங்களாகவும் இருப்பீங்க. மிதுன ராசியில பிறந்தவங்க மிக அழகான மீன் போன்ற கண்கள் உங்களுக்கு இருக்கும். கண்களாலே கதை பேசுவீங்க. உயரமான உடல் அமைப்பு இருந்தாலுமே ஒல்லியான தேகம் இருக்கும். எப்பொழுதுமே நீங்க கொஞ்சம் சுறுசுறுப்பா சுற்றி திரியக்கூடிய நபர்களா இருப்பீங்க. பரந்த நெற்றியும் பிறரை வசீகரிக்கும் தன்மையும் உங்ககிட்ட இயல்பாகவே இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் அடிக்கடி மனக்குழப்பம் ஏற்படும் ஒரு மனநிலை கொண்டவங்க. பெரும்பாலும் நீங்க உங்களோட வீடு பார்த்தீங்கன்னா முட்டு சந்து தெருவில் போய் திரும்புது இல்லையா, அந்த இடத்துல தான் இருக்கும். அதிகம் நெரிசல் கூட்டம் உள்ள இடத்துக்கு நீங்கள் போக மாட்டீங்க. உங்களுக்கு கூட்டம் நெரிசல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. எங்கே போனாலும் பாருங்கள், காற்றோட்டம் உள்ளதா அப்படிங்கிறது தான் முதல்ல பார்ப்பீங்க. ஃபோனே பேசினா கூட ஜன்னல் ஓரம் போய் பேசுவீங்க, தனியாக நின்று தான் பேசுவீங்க. உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாச்சும் விளையாட்டு பூங்காவோ விளையாட்டு மைதானமோ இருக்கும். வீட்டுக்குள்ளே தோட்டம் இருக்கும், இல்லைன்னா தோட்டத்தில் வீடு இருக்கும். இல்லைன்னா நீங்கள் இருக்கிற தெருவே கூட பூங்கா பேரில் இருக்கும். கல்லை கூட காசாக பார்க்கக்கூடிய ஒரு இயல்பு மிதுனராசி அன்பர்களுக்கு இயற்கையிலேயே அமைஞ்சிருக்கும். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு வேலைக்கு போனீங்களா வச்சுக்கோங்களேன், ரொம்பவும் அடிமட்டத்தில் இருந்தால் கூட ரொம்ப சீக்கிரமாகவே உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கும். எந்த துறைக்கு போனாலும் இருக்கையில் அமரும் தகுதியை எளிதில் பெற்றுடுவீங்க. சிறிதாக தொடங்கிய தொழிலை கூடிய பெரிய அளவில் கொண்டு வந்துடுவீங்க. அதே போல் இந்த மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் காலையில் குளிச்சு முடிச்சுட்டு தான் சாப்பிட்றத பழக்கமாக வச்சுருப்பீங்க. வெளிப்படையாக எந்த ஒரு ரகசியத்தையும் சொல்லிடுவீங்க. உங்ககிட்ட ரகசியம் எதுவுமே இருக்காது. யாரை பற்றின ரகசியமும் உங்ககிட்ட இருக்காது. வெள்ளை மனசு கொண்டவங்களா மிதுன ராசி அன்பர்கள் இருப்பீங்க. சூதுவாதுமே உங்களுக்கு தெரியாது. இந்த மிதுன ராசியில் இருக்கிற நீங்கள் உங்களோட அம்மா மீது ரொம்பவுமே பாசம் வச்சுருப்பீங்க. உங்களோட வீட்டில் வாகன அமைப்பு உருவாகும். குடும்பம் அமைந்த பின் தன்னோட பொருளாதாரம் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். ஆடம்பர வசதி அதிகம் ஆசைப்படுவீங்க. வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாமே உங்களோட சொந்த உழைப்பால நீங்கள் வாங்கியிருப்பீங்க. பண வரவு தாராளமாக இருந்தாலும் வாழ்க்கையோட வசதிக்கு எது தேவையோ அதை தான் கரெக்டாக வாங்குவீங்க. ஆடம்பர பொருள் அப்படின்னு பார்த்தா அதிகமாக நகை வாங்குறது உங்களுக்கு பிடிக்கும். வாழ்க்கை வசதியை பெருக்கிக் கொள்ளணும் அப்படின்னா அதுக்காக கடன் வாங்குறதுக்குமே நீங்கள் தயங்க மாட்டீங்க. இதனால அதிகமாக கடன் வாங்கி வட்டி செலுத்த வேண்டிய சூழ்நிலையில இருப்பீங்க. வம்பு பிரச்சனை சந்திச்சாலும் எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. தகப்பனார் செய்ய வேண்டிய காரியம் எல்லாத்துலேயுமே நீங்கள் முன்னின்று அவருக்கு உறுதுணையாக இருப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் பாருங்கள், ஏதாவது ஒரு செல்ல பிராணியை நீங்கள் உங்களோட வீட்டில் வளர்ப்பீங்க. நீங்கள் வசிக்கக்கூடிய பகுதி மக்கள் நெருக்கம் நிறைந்த பகுதியாக இருந்தாலும் இருக்கும். பள்ளி, கல்லூரி, அரசு அலுவலகம், இந்த மாதிரி கோவில் ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கும். தாய் வழி சொந்தங்கள் இடையே ஒரு பகைமை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாத இந்த ரெண்டு சக்கர வாகனங்கள் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். வசதி படைச்சவங்களா இருந்தால் வீட்டில் ரெண்டு சொகுசு கார் கூட இருக்கும். பகலில் குழந்தை பிறந்தால் தகப்பனுக்கு நன்மை கிடைக்காது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. குழந்தை மூலம் பலன் உண்டாகணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து விஷ்ணு பகவானை பரிகாரம் செய் விஷ்ணு பகவானை தொடர்ந்து வழிபட்டு அதற்கான பரிகாரம் செஞ்சால் நன்மைகளை பெற முடியும். நீங்களே இரவில் பிறந்திருந்தீங்கன்னா பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்காது. மனைவியை அளவுக்கு அதிகமாக நேசிப்பீங்க. அதுவே பெண்கள் என்றால் கணவனை அளவுக்கு அதிகமாக நேசிப்பீங்க. காதல் அனுபவம் நிறைய இருக்கும். அதிகமாக இசையை நேசிப்பீங்க. மிதுன ராசியில பிறந்தவங்க பிள்ளைகளால் தொல்லைகள் உண்டாகும். சிலருக்கு புத்திர பாக்கியம் சற்று தாமதமாக அமையும். அவசர முடிவால் உற்றார் உறவினர் பெற்ற பிள்ளைகள் ஆதரவு கிடைக்காமல் சில சமயத்துல தடுமாறி இருப்பீங்க. மற்றவங்க இடம் பேசும் பொழுது நிதானத்தை கடைபிடிச்சாலே நீங்க வந்து உறவுகளை தக்க வச்சுக்கலாம். வயது முதிர்வு காலத்தில் பிள்ளைகள் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தனியாக பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை வரலாம். அதனால நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரித்து போறதும் நல்லது. தந்தை இருக்கும் வரை வியாபாரம் என்றால் சரி, வேலை என்றாலும் சரி, அவரோட பணிகளை மட்டும்தான் செய்வீங்க. கடன் மூலம் அதிக விரக்தியும் வேதனையும் உண்டாகலாம். கண்டம் என்றால் நீரில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு சிலருக்கு அறுவை சிகிச்சை ஏற்பட்டு அதில் பிழை ஏதாவது ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு தீராத வலி ஏதாச்சும் இருக்கும். அதற்கு தகுந்த மருத்துவம் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீங்க. வாழ்க்கை துணை ஒரு நல்ல ஒரு அழகும் அந்தஸ்தும் அமையப்பெற்று இருப்பாங்க. இருவருக்கும் இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு தோன்றினாலுமே நீங்கள் எளிதில் விட்டு கொடுத்து அனுசரித்து போகக்கூடிய குணம் இருக்கிறதுனால சண்டை சச்சரவுகளை எளிதில் தீர்த்துடுவீங்க. உங்களுக்குள்ள பிரச்சனையுமே ஒற்றுமையாக பேசி தீர்ப்பீங்க. அதே போல் வாழ்க்கை துணை அமைதியாகவும் ஒழுக்கம் நிறைந்தவங்களாகவும் இருப்பாங்க. அதே போல் இந்த உங்களோட வாழ்க்கையே சொல்லப்போனால் பிரகாசமாக இருக்கும். மிதுன ராசியில் இருக்கிற நீங்கள் மிகவும் பக்திமான்களாக இருப்பீங்க. உங்களுக்கு இறை வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே பிடிக்கும். அதுவும் ஒரு சிலர் மிதுன ராசி அன்பர்களுக்கு பாருங்க, அருள்வாக்கு கூட வரும். தான் செய்யக்கூடிய தொழிலில் விரயம் இல்லாமல், விரக்தி இல்லாமல், தடை இல்லாமல் உங்களோட தொழிலில் வெற்றி நடை போடக்கூடிய சரித்திரத்தை நீங்கள் படைப்பீங்க. நீங்கள் செய்யும் தொழிலில் நிறைய போட்டி இடையூறெல்லாம் வரும். அது எல்லாமே பெருசாக எடுத்துக்காம உங்களோட தொழிலில் மட்டும் நீங்கள் முனைப்பாக வேலை செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும். வேலையில் இருக்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க, சுய தொழில் செய்யக்கூடிய ஒவ்வொருத்தருமே உங்களோட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தினா எல்லா விதத்திலுமே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து குறுக்கு வழியில் போகாமல் சட்டத்துக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருந்தாலே நன்மைகளை எல்லா விஷயத்திலுமே நீங்கள் பெறலாம். தொழிலில் மற்றவங்களை நம்பி மோசம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புமே இருக்கும். அதனால தான் மோசடியிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சா உங்களோட பணிகளை நீங்கள் சரிவர செஞ்சாலே நன்மையை பெற முடியும். எல்லா விதத்திலுமே நன்மைகளை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதனையும் புதனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமானையும் தொடர்ந்து நீங்கள் புதன்கிழமையில வழிபட்டு வந்தீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகளை நீங்கள் பெற்று நலமுடன் வாழ முடியும். என்ன மிதுன ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மிதுன ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இது போல் அனைத்து ராசிக்காரங்களுக்குமே நம்மளோட சேனலில் வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்து பயன்பெறுங்க. உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்க எந்த ராசின்னு தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு அந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.